எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உங்களை துரத்தின பார்வோனை, பார்வோனின் சேனைகளை இன்றே இயேசு யுத்தம் பண்ணி உங்களுக்காக வழி திறக்கப் போகிறார். ஹல்லேலூயா. நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே தோன்றும், வனாந்தரத்திலே வழியை உண்டாக்குவேன். ஹல்லேலூயா. இரவெல்லாம் பாதுகாத்து மீண்டும் ஒரு புதிய நாளை காண செய்தாரே, அவரை ஸ்தோத்தரிப்போமா? துதிப்போமா? இந்த நாளில் துதியோடு கூட நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது, ஜெபத்தோடு கூட ஆரம்பிக்கும் போது கர்த்தர் வழிகளெல்லாம் கடந்து வருவார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்கு வழி திறப்பார், உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அவர் சேனைகளை கர்த்தர் உங்களோடு கூட வருவார். ஒரு கூட்டம் உங்களை சபிக்கலாம், ஆனால் பரலோக கூட்டம் உங்களை ஆசீர்வதிக்கும். இந்த பூமியில துன்மார்க்கர், ஆமென், பொல்லாத மக்கள் உங்களை சபித்து கொண்டே இருக்கலாம், மந்திரவாதம் பண்ணி உங்களை துரத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் பரலோக கூட்டம், தேவ சேனைகள் உங்களுக்காக இறங்கி பெரிய காரியங்களை செய்ய போறாங்க. இயேசு யுத்தம் பண்ணி வழி திறக்க போகிறா. இன்றே இயேசு யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன நடந்துச்சு குடும்பத்துல? பிள்ளைகள் சொல்லலாம், கணவன் சொல்லலாம், மனைவி சொல்லலாம், ஜெபித்து ஜெபித்து என்னத்தை கண்டீங்க? என்னாலும் போர்க்களமா இருக்கு, என்னாலும் பிரச்சனை, என்னாலும் துன்பம், என்னாலும் கடை, என்னாலும் வியாதியா புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஹல்லேலூயா. உங்களை துரத்தின அந்த பார்வோனின் சேனைகளை கர்த்தர் கதற கதற அடிப்பா. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, அத்தனை கொடுமைப்படுத்துனாங்க பார்வோன் சேனைகள், எகிப்தியர் அவங்களுக்கு அடிமையாக்குனாங்க. மோசே ஆரோனு போய் கூப்பிடும் பொழுது, தேவனை ஆராதிக்க ஜனங்களை விடுன்னு சொல்லும் பொழுது விடமாட்டேன்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, மோசே ஆரோனு கர்த்தரோட கிருபையினால ஜனங்களை வெளியே கொண்டு வந்தாங்க. நிறைய வாதைகள் கொடுத்தாலும் கூட அவங்க இருதயம் கடினப்பட்டுச்சு. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழுப்பி உங்களை சபிக்கிறாங்களா? அவங்க இருதயம் கடினப்பட்டு கடினப்பட்டு உங்களுக்கு விரோதமாய் திரும்ப திரும்ப குழி வெட்டுறாங்களா? உங்கள் வாழ்க்கையில் எழும்பக்கூடாது, நீங்கள் ஆஸ்வதிக்கப்படக்கூடாது, உங்கள் பிள்ளைக்கு திருமணம் நடக்கக்கூடாது, உங்கள் பிள்ளைகள் ஆமென் பிள்ளைகளை குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடாது, கடன் பிரச்சனை மாறக்கூடாது, இந்த குடும்பம் அப்படியே அழிந்து போகும் சொல்லி திரும்ப திரும்ப குழி வெட்டுறாங்களா? ஹல்லேலூயா. அவங்களை சபித்தாலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், எழும்பினாலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். புதிய காரியங்களை செய். வார்த்தையை நம்ப, வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லை எல்லாம் அல்ல. இன்று முதல் ஆசீர்வதிப்பேன் சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. ஆமா, இன்றைக்கு ஷபலப ரீகா துக்கரபா யாத்திரம் பதினாலுல பதிமூணுல பாருங்க. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு, அதுல வார்த்தை ரெண்டு தடவை பாருங்க, இன்றைக்கு, இன்றைக்கு தேவ ஜனமே, இன்றைக்கு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கோலை வாங்கினார பாருங்க, கை சார்ந்து நீட்டு சமுத்திரத்தை பிளந்து விடுன்னு சொன்னார். இன்னைக்கு இன்னைக்கு தைரியமா நீங்க காலை வேளையில சொல்லுங்க. ஆமை, கைகளை உயர்த்தி எனக்கு முன்பாக நிற்கிற செங்கடலை இயேசுவின் நாமத்தால் பிளந்து விடுகிறேன். மோசே சொல்ல சொன்னார் பாருங்க, ஆண்டவர் சொல்ல சொன்னார், உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடுன்னு சொன்னார். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திர நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை வீரர் முதலாகி அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படும் சொன்னார். நீங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இன்னைக்கு கைகளை உயர்த்தி, எனக்கு முன்பாக எத்தனை செங்கடல் இருக்குதுப்பா, எனக்கு தாண்ட முடியலையே, ஒரு வழி திறக்கப்பட மாட்டேங்குதே, இந்த காலை வேளையில ஏசப்பா மோசே நோக்கி சொன்னீரே, உன் கையை சமுத்திரம் நீட்டுன்னு சொன்னீங்களப்பா. இன்னைக்கு நாங்களும் கையை உயர்த்தி, ஆமா, எங்களுக்கு முன்பாக நிற்கிற செங்கடலை உங்க நாமத்தினால நாங்க பிளந்து விடுகிறோம். ரீபாக்கரவா சந்தல விக்கரவா சொல்லுவீங்களா? வேத வசனத்தை சொல்லுங்க. கர்த்தருடைய வார்த்தை அக்னி கன்மலை உடைக்கும் சம்மட்டி. கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றது, ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறமா இருக்கிறது. ஷவல வரிக்கா தூரிவிக்கிறவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிபக்கரவா ஷவல தரக தூரிவிக்கிறவா. பாருங்க, அப்படியே நடந்துச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம எது வரைக்கும் நீங்க பயந்து கொண்டு இருப்பீங்க? எது வரைக்கும் நீங்க போராடி கொண்டு இருப்பீங்க? இந்த காலை வேளையில பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு கைகளை உயர்த்தி எது வரைக்கும் எங்களை பின்தொடர்ந்து வருமா பார்வோனின் சேனை? இந்த எகிப்து சேனை எது வரைக்கும் எங்களை தொடர்ந்து வரும்? நன்மை சுதந்திரிக்க முடியாதபடி எத்தனை நாட்கள் பாடுபடுவது? இன்றைக்கே, இன்றைக்கே, ஹல்லேலூயா, இன்றைக்கு கர்த்தர் என்ன செய்ய ரட்சிப்பை நான் பார்க்க போறேன். இன்றைக்கு எகிப்திலே நீ காண மாட்டேன், நான் செங்கடலை பிளக்கிறேன் என்று சொல்லு. நீ விசுவாசத்தோடு பேசுங்க. கர்த்தர் அந்த வார்த்தையில இறங்கி வருவார். கர்த்தர் வழி திறந்து கொடுக்க போகிறார். அவர் புதிய காரியத்தை செய்ய போகிறார். நம்ம ஜெபித்தா என்ன நடக்கும் சொல்லாதங்க தேவ பிள்ளைகளே, நடக்கும். காலைல காலையில முன்ன உடனே இயேசுவே பாவத்தை மன்னியும், இயேசுவே நாள் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். இந்த நாள் குடும்பங்கள் போகிற வர இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். ஆக்சிடென்ட் ஆகி தொடக்கூடாது, மரணாவி தொடக்கூடாது. போற வர்ற இடமெல்லாம் எங்களை ஜனங்களுக்கு வசப்படுத்தி, ஜனங்களை கீழ்ப்படுத்தி, ஜாதிகளை வசப்படுத்தி கொடுங்க.
ஹல்லேலூயா. வழி திறந்து கொடுங்க. இப்போ எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், வேலை கிடைக்கணும், என் பிள்ளை திருமணம் நடக்கணும். ஹல்லேலூயா. அதிகாரத்தோடும் அபிஷேகத்தோடும் ஒரு தலைமுறை எழும்பட்டும். அதிகாரத்தை எடுங்க, அபிஷேகத்தை நிரம்பி செபிங்க. ஹல்லேலூயா. வார்த்தையை சொல்லி சொல்லி நீங்க செபிங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் அதிசயங்களை செய்வா, அற்புதங்களை செய்வா. ஆமென். அப்படியே பாருங்க, செங்கடல் ரெண்டாய் பிளந்தது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க? முன்னால போறாங்க, வழி திறக்கப்பட்டுச்சு. ஹல்லேலூயா. செங்கடலுக்கு யோசித்து பாருங்களேன், அதை தியானிச்சு பாருங்களேன். உங்களுக்கு முன்னால செங்கடல் நிற்கிறது, பின்னால பார்வோன் துரத்தினா எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா. வாழ்வாதா சாவாதா? கடன்காரன் நெருக்குறாங்க, முன்னாலேயும் போக முடியல, இருக்கவும் முடியல. வீட்டுல கதவு பூட்டி கதவு பூட்டி எத்தனை நாள் இருப்பது? நாலு சுவர்ல உட்கார்ந்து எத்தனை நாள் அழுவது? என்னைக்கு இது கடன் பிரச்சனை எனக்கு மாறும்? என்னைக்கு இது வியாதி எனக்கு மாறும்? எத்தனை நாள் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறேன். எத்தனை இரவு எங்கள் பிள்ளைகள் படுற பாடு, என் கணவன் மனைவி படுற பாடுகளை பார்த்து பார்த்து அழுது கொண்டு இருப்பது. எத்தனை நாள் இந்த கோர்ட்டு கேஸு, எத்தனை நாள் இந்த எனக்கு செங்கடல் அழுது கொண்டு. தேவ சனமே, இன்னைக்கு இது காலை வேளையில நீங்க சேர்ந்து ஜெபிப்பீங்களா? ரீக்காரா ஷபலா கார் வழி திறக்கிற தேவன் பாருங்க. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, நீ எழும்பு. பிரகாசிக்கிற நேரம் இதுதான். கூனி குறுகி எத்தனை நாள் உள்ள உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பது? வேத வார்த்தை எடுத்து செபிங்க அந்த காலை வேளையில. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசே செங்கடல் பிளந்தது, அது மத்தியில் நடந்து போனார்கள். பின்னாக துரத்தி வந்த எகிப்தின் சேனைகள் ஆமே அழிந்து போனார்கள். ஹல்லேலூயா. அதில் புள்ளனை வாசித்து பார்க்கவும் பாருங்க, எகிப்தியரும் ஆமே இஸ்ரவேல் ஜனங்கள் ஒன்றா சேர விடாதபடி கர்த்தர் என்ன செஞ்சாராம்? மேகத்தை அலை அந்தகாரமாக இருந்ததாம். ஹல்லேலூயா. ஹல்லே எகிப்தியருக்கு அந்தகாரமாக இருந்தது, இஸ்ரவேலுக்கு வெளிச்சமாக. எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. இவங்களுக்கு வெளிச்சமாக, அவங்களுக்கு அந்தகாரமாக இருந்தது. இனி உம்முடைய சத்துருக்களுக்கு இனி அந்தகாரமாக இருக்கும், உங்களுக்கு வெளிச்சம் உதிக்கும், உங்களுக்கு புதிய காரியங்களை செய்வார். ரிஷபல தரி கதுரிவிக்கிற பரிசுத்த ஆவியான இணைந்து நீங்கள் செபிங்க. ஹலை வாரும் தூய ஆவியே, உம் பிரசனத்தை வாஞ்சிக்கிறோ, உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடை தெரிவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. சாத்தானின் சதிகளா, பாவத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடை தெரிவார். துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதா அசுத்தாவியை தூரத்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. அல்ல, அப்படி வல்லமை குறைஞ்சு போகல பாருங்க. நம்ம ஜெபம் குறைஞ்சு போச்சு, நம்ம துதி குறைஞ்சு போச்சு, உபவாசம் குறைஞ்சு போச்சு, சண்டைகள் பெருகிட்டு வீட்டில் செபிக்க நேரம் இல்லை, சண்டை போட நேரம், வீணா பேச நேரம், யூடியூப்ல தேவையில்லாத காரியங்களை பார்க்க நேரம் அதிகமாயிற்று. டிவி முன்னால் உட்கார்ந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை பார்த்து நேரம் அதிகரிக்க பண்ணிட்டோம். பாடுகள் பெருகி போச்சு. ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் ஜெபித்தா போதுன்னு சொல்லி பாருங்க, ரெண்டு நிமிஷம். ரிக்காரப தேவ பிள்ளையே, ஹல்லேலூயா, அக்கினி இறங்குற வரைக்கும் நீங்க ஜெபிங்க, விடவே மாட்டேன். ஷவல தரிக்கிறபா. இந்த பொல்லாத மனிதனோட யுத்தம் பண்ணி தான் நீ ஆகணும். இந்த பொல்லா என் குடும்பத்துக்கு ஒரு ஆளும் போராடு, இந்த பொல்லாத மனிதனோட யுத்தம் பண்ணும், நீ ரட்சியும். எனக்கு நீ கடந்து போக முடியாது செங்கடலை நீ கடந்து போக. ஆமே, நான் வார்த்தை சொல்லுகிறேன், நீ அற்புதங்களை செய்யும். இன்னைக்கு அதிசயம் நடக்கும். தைரியமா எழும்புங்க. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். இனி தைரியமா இருங்க, எழும்பி பிரகாசி. உன் ஒளி வந்தது, உன் ஒளி வந்துட்டு உங்க வீட்டுக்குள்ள உங்களை பிரகாசிக்க வைக்கிறது. நீங்க எழும்புங்க, செபிங்க, அதிகாரத்தை எடுத்துங்க, எடுங்க. பால சிங்கத்தை வலுசுல மிதிக்கிறேன்னு சொல்லுங்க. சங்கீதம் ஒன்றில் எழுதியிருக்கிறது. பயப்படாதே தேவ பிள்ளையே, செபிக்க மறந்துடாதே. காலை வேளை எழும்பி கூச்சல் போடு, சத்தமாய் பாடுங்க, வார்த்தையை வேகமா சொல்லுங்க. காலைதோறும் கிருபை புதியது, புது கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவார், புது ஆசீர்வாதத்தை கொடுப்பார், புது அபிஷேகத்தை கொடுப்பார். இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் முடங்குறேன்னு சொல்லி முடங்கிறாங்க. உங்க வீட்டை முடக்கி போட்டுருவான் பிசாசு, உங்க பிள்ளைகளை முடக்கி போட்டுருவான். ஹல்லேலூயா. காலையில எழும்பி பாருங்க, செபிங்க, துதிங்க, அந்த வார்த்தையை நீங்க அறிக்கையிடுங்க. உங்களுக்கு செங்கடல் பிளக்கப்படும், அதிசயம் நடக்கும். ஏசப்பா, இந்த வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. உடைய பிள்ளைகளை துரத்துற பார்வோனின் சேனைகளோட இன்னைக்கு யுத்தம் பண்றீங்கப்பா, ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளுக்கு வழி திறக்க போறீங்க. வருட கணக்காய், மாத கணக்காய், நாட்கணக்காய் அடைப்பட்ட வாசல் இப்ப திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். செங்கடலை இயேசுவின் நாமத்துல பிளக்கிறோம். ரீக்காராபா, புது வழி உண்டாகட்டும், புதிய காரியங்களை செய்வீர். வனாந்தரத்துல வழி உண்டாக்குங்க. வியாதி என்கிற வனாந்தரம், கடன் என்கிற வனாந்தரம், தீமைகள், ஆமை பொல்லாத மனிதர்கள், மந்திரங்கள், தந்திர வனாந்தரம் ஐயா. இந்த வனாந்தர வழி உண்டாக்குங்க அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு.
ஹல்லேலூயா. நானே வழியும் நானே சத்தியமும் நானே உச்சுன்னு சொன்னீங்களப்பா. வழி உண்டாக்கி கொடுங்க ஏசப்பா. கண்ணீரை மாற்றும், அழாதே என்று சொல்லுங்க. ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க வைங்க. அபிஷேகத்தை கொடுங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க. மந்திர தந்திர எரிவதாக அந்த காலை வேளை இப்படி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும். பரிசுத்த ஆவியானவரை கொடியேற்றுவீராக. எழும்புற ஆயுதம் வாய்க்காமல் போவதாக. வாதை கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. ஒரு வழியா வந்த சத்துரு ஏழு வழியா ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. தைரியத்தை கொடுங்கப்பா, செபிக்க வைங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. மன்னிக்கணுகளை செபிக்கிற அபிஷேகத்தை ஊற்றும். என் கிருபை உனக்கு போதும் சொன்னீங்களே, வானத்து பூமி எவ்வளவு அவ்வளவு கிருபை அனுப்புவீராக ராஜா. ஒவ்வொரு குடும்பத்திலே அதிசயம் நடக்கட்டும். பகலெல்லாம் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.